காப்பீடு எழுதி போட்டேன். உடனே எனக்கு அப்ளை ஆகிடுச்சு. உடனே வந்துச்சு.
அப்ளை பண்ண உடனே வந்துருச்சா?
ஆ, உடனே வந்துச்சு. ஒரே.
எப்படி எடுத்துருவாங்கண்ணா? ஒரு முகாம் எப்போ நடக்க போகுதுங்க? ஜூலை மாதம்.
Check, check, check. Hello, hello. Testing, testing. Hello, check. One, two, three, check, check. Hello, testing, testing. Hello, mic check one.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வேலூர் மாநகராட்சி மேயர், துணை மேயர், மாவட்ட ஊராட்சி தலைவர்கள் மற்றும் மண்டல குழு த- ஒன்றாம் மண்டல குழு தலைவர் அவர்கள் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள்.
தொடர்ந்து மதிப்புக்குரிய மூணாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார். அவர்களை தொடர்ந்து மாமன்ற உறுப்பினர் ஒன்றாவது வார்டு உறுப்பினர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குமாறு. தொடர்ந்து ஒன்றிய ஒன்றிய குழு தலைவர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
வந்திருக்க உள்ளாட்சி பிரதிநிதிகளே, மனுக்களை அளிக்க வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம முதல்வர் எப்பவுமே ஒரு நிகழ்ச்சி செய்யறாரு அப்படின்னாவே அது தனித்துவமா இருக்கும். மற்றவங்க சொல்ற மாதிரி போயிட்டு அந்தந்த ஆபீஸ்ல இருந்து செய்யறதுக்கு பதில் உங்க நம்ம மக்களை தேடி முதல்
முதல் வணக்கமே பத்திரிகைக்காரர்களுக்கு. காரணம், நாங்கள் கஷ்டப்பட்டு.
அம்மா இங்க பாருங்கம்மா, அப்படியே பாருங்க. ஏய், என்னத்துக்குடா என்னத்துக்கு உள்ள போங்க? வந்துருங்க வந்துருமா, நீங்க வந்துருங்க. பொட்டு விடலாமா? இங்க பாருமா, நில்லு நில்லு நில்லு. ஓ மேலே ஏறினா இங்கே நின்னுங்கிற. அப்படியே பிடிப்பா, ஒரு கையை பிடிப்பா. ஏவா
பொதுமக்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், இருக்கையிலேயே அமரவும்.
இங்க என்ன அதுனா
உங்களுக்கு டோக்கன் வந்து இருக்கையிலேயே அலுவலர்கள் வழங்குவார்கள்.
இங்க
சேர்ல இருந்து யாரும் எழுந்துக்காதீங்க. அலுவலர்கள் டோக்கன் வந்து சேர்லேயே வந்து வழங்குவார்கள்.
அந்த அம்மா கூட சொல்லுங்க, அந்த அம்மா கூட சொல்லுங்க. வாமா உள்ள வாமா. என்ன அன்பனா அன்பனா கையை கீழே போடா. இங்க பாருங்க எல்லாரும்.
நான் எத்தனையோ மனுநீதி நாள் பார்த்திருக்கிறேன். பாவம், அவர்கள் வந்து அது பெட்டிஷன் கொடுப்பார்கள். அந்த கலெக்டர் நான் இருக்க நாங்கள் இருக்க வரையில் ஒரு நூறு பேருக்கு ஐம்பது பேருக்கு கொடுப்பாங்க. மற்றதெல்லாம் நான் வாங்கி வச்சு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த தாசில்தாரும் ஆர்டிஓவும் தூக்கின்னு போய் டிஆர்ஓ கிட்ட போட்டுருவாங்க. ரெண்டு வருஷம் ஆனாலும் மறுபடியும் வராது. என்ன கேட்பாங்க எங்களை பார்த்த உடனே, மூணு தரம் கொடுத்தேன் அந்த வேலை நடக்கலை அப்படின்னுவாங்க. இனி அப்படிப்பட்ட நிலையை அதிகாரிகள் யாரும் லெத்தார்ஜியாக இருக்க முடியாது. இன்றைக்கு இந்த இடத்துல கொண்டு வருவோம், மனுக்கள் வாங்குறோம். வாங்கியதில் கலெக்டர் அவர்கள் உடனடியாக எது சிக்கல் இல்லாமல் இருக்கிறதோ அவைகளுக்கான பரிகாரத்தை உடனே செய்து விடுவார்கள். சில நேரங்களில் சிலருக்கு பரிகாரங்கள் தேவைப்படுகிறது. உதாரணத்துக்கு கொண்டு கொள்கிறேன், ஒரு வீட்டு மனை கேட்கிறார்கள், அது வீட்டு மனை கேட்கிறார்கள். அந்த மனை உடனே எடுத்துக்கொண்டு சொல்ல முடியாது. ஏன்னா அது நீர்நிலை புறம்போக்கில் இருக்கா அல்லது வேறு புறம்போக்கில் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். இவங்க அதை பார்க்காம கொடுத்துட்டாங்கன்னா கொடுத்தது செல்லாது. ஆகையினால் அதை ரெவன்யூ புறம்போக்காக இருந்தால் அதுக்கு வேண்டிய வழி இருக்கிறது. நீர்நிலை புறம்போக்காக இருந்தால் அதை கேட்டு வாங்குவதற்கு வழி இருக்கிறது. ஆக இவைகளை அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சரியாக இருந்தால் கீழே இருக்கிற அதிகாரிகள் சரியாக இருப்பார்கள். நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அம்மையார் அவர்கள் இந்த ஒன்றியத்திலே மகா மாவட்டத்திலே நம்மோடு ஒன்றி போயிருக்கிறார்கள். ஆகையினால் எந்த திட்டமானாலும் அதை உடனடியே செய்ய வேண்டும் என்பதை கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள். நான் அவர்கள் வந்ததிலிருந்து பார்க்கிறேன், இப்படிப்பட்ட திட்டங்களை மெத்த மகிழ்ச்சியோடு அவர் செய்ய முன் வருகிறார்கள்.
மனுக்கள் ஸ்டாலின் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது பெட்டிகளில் மனு வாங்கினாரு. நான் ஆட்சிக்கு வந்தவொடனே அது தீர்த்து வச்சிருவோம்னு சொன்னாரு. ஆனா இப்ப எதுக்கு உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் தேவைன்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி கேட்டு.
அந்த அந்த மாதிரி மனு வாங்கினாரு. அது மாதிரி பல மனுக்கள் இப்போ வருது. அதுக்காக தான் உங்களோட சாரி பேர் வச்சுட்டார்.
அதே போல சேலத்துல கலைஞர் கருணாநிதி சிலை மேல கருப்பு மை ஊசி.
யாரு காளி பையன் ஒதுக்கியிருக்கான் கருப்பையன்.
சார், லாஸ்ட் புத்தக வெளியீட்டு விழால ரஜினி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார்.
ஆ
லாஸ்ட் புத்தக வெளியீட்டு விழால ரஜினி வந்து சீனியர்ஸ் பத்தி பேசியிருந்தார்ல சார். நேற்று வேல்பாரி புத்தக வெளியீட்டு விழால சொல்லியிருக்காரு. அந்த ஸ்பீச் எல்லாம் முழுசா முடிக்கல. சீனியர்கள் தான் தூணு, பார்க்க போனா அவங்க தான் சிகரம். அதை நான் சொல்ல வந்தா அதை நான் மறந்துட்டேன்னு சொல்லியிருக்காரு சார்.
அந்த சிரிப்புல நான் மறந்துட்டேன்
ஆ அது என்னன்னு சொன்னாரு.
நான் நேற்றுக்கு பேசியிருக்காரு சார்.
அதை பார்த்தேன். அவருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசினேன். ரொம்ப thanks sir, இப்போ இப்போ மறக்காம பேசியிருக்கீங்களே. அவ்வளோதானே, எரிபொருள் தீர்ந்து போச்சா? ரைட்டா.
சார். விஜய் இப்ப தமிழக வெற்றி கழக விஜய் வந்து போராட்டத்தை முதல் முறையா கையில் எடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்? அரசியலுக்கு வந்து முதல் போராட்டத்தை கையில் எடுத்திருக்காரு. லாக்அப் டெத்துக்கு.
ஆட்சி ஆட்சி முடியறதுக்குள்ள நீங்க சரி பண்ண தப்ப நீங்க சரி செய்யுங்கன்றாரு சார். ஆட்சி முடியறதுக்கு முன்னாடி நீங்க செய்த தவற நீங்களே சரி பண்ணுங்கன்னு நேத்து ஒரு பேசியிருந்தாரு சார் போராட்டத்துல, இந்த லாக்அப் டெத் சம்பந்தமா.
அவரு ஏன் அவர் வரமாட்டாரம்மா? கேள்வி கேட்கறதுக்கு கூட எங்களை நானே பண்ணா சட்டசபை கூட வரமாட்டேன்.